ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகர ஆழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி. இது ஏழாம் திருமொழி, நாலாவது பாசுரம். கண்ணனது பிள்ளை செயல்களை காணப்பெறாத தேவகி புலங் புலம்புகின்ற பாசுரங்கள். இந்த பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. களிநிலா எழில் மதிபுரை முகமும் கண்ணனே திண்கை மார்பும் தின்தோளும் தளி மலர் கருங்குழல் பிறை அதுவும் தடங்கொள் தாமரை கண்களும் பொலிந்த இளமை இன்பத்தை இன்று எந்தன் கண்களால் பருகுவேற்கு இவள் தாய் என நினைந்த அளவில் பிள்ளைமை இன்பத்தை இழந்த பாவியேன் எனதாவி நில்லாதே. களிநிலா எழில் மதிபுரை முகமும் கண்ணனே திண்கை மார்பும் தின்தோளும் தளி மலர் கருங்குழல் பிறையதுவும் தடங்கொள் தாமரை கண்களும் பொலிந்த இளமை இன்பத்தை இன்று எந்தன் கண்களால் பருகுவேற்கு இவள் தாய் என நினைந்த அளவில் பின் பிள்ளைமை இன்பத்தை இழந்த பாவியேன் எனதாவி நில்லாவே. இந்த பாசுரத்தில் கண்ணனை இப்போ பெரிய கண்ணனாக பார்க்குறான். இந்த இளமை மேலே இருக்கிறது இளமை இன்பத்தை, அதுக்கப்புறம் பிள்ளைமை இன்பத்தை. நான் இப்பொழுது இளமை இன்பத்தை பார்க்கிறேன், ஆனால் பிள்ளைமை இன்பத்தை பார்க்க முடியாமல் போய்விட்டது. எனதாவின் இல்லாதே, என்னுடைய உயிர் இன்னும் இருக்கிறதே அப்படின்னு தேவகி புலம்புறான். இப்போ உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும். மேலே இருக்கிற வரியெல்லாம் களிநிலா எழில் மதிபுரை முகமும். களினா களிப்பு எப்பொழுதும் தேங்கியிருக்கிற அழகான மதிபுரை முக முகமும் சந்திரனை போன்ற முகமும். களி நிலா, களினா களிப்பு, நிலானா நிலாவி இருக்கின்ற நிறைந்திருக்கின்ற, எழில் அழகிய மதிபுரை முகமும் சந்திரனை போன்ற முகமும். பெரிய கண்ணன் இவன், சின்ன பையன் இல்லை. இப்போ கண்ணனே அப்படின்னு கண்ணனை கூப்பிடுறான். திண்கை மார்பும் தோளும், திண்கை மார்பும் திடமான கைகளும், மார்பும் திண்டோளும் திண்மையான தோள்களும், தளி மலர் கருங்குழல் பிறை அதுவும். தளி மலர் கருங்குழல் அப்படின்னா தளிர்ப்போடு இருக்கிற மலரறிந்திருக்கிற கருங்கூந்தல், கருமையான கூந்தலும், பிறை அதுவும். பிறை நெற்றியை சொல்கிறார். பிறை சந்திர சந்திரப்பிரபையை போன்றிருக்கிற அஷ்டமி சந்திர பிப்ராய அப்படின்னு அரைச்சந்திரன் மாதிரி இருக்கிற அந்த அவனுடைய நெற்றியும் தடங்கொள் தாமரை கண்களும், பெரிய கண்கள், தாமரை போன்ற கண்கள், தடம்னா பெருசு, தடங்கொள் தாமரை கண்களும் பொலிந்த இளமை இன்பத்தை இவ்வாறாக எவ்வனத்தோடு காட்சி தருகின்ற இந்த கண்ணனின் இன்பத்தை, இந்த கண்ணனுடைய கண்ணனை பார்க்கிறேன் என்கிற இன்பத்தை, கண்ணனை கண்டேன் என்கிற அந்த இன்பத்தை இன்று என் கண்களால் பருகுவேற்கு, இன்று என்னுடைய கண்களால் நான் அனுபவித்து கொண்டிருப்பவளுக்கு. இதுவரையும் அர்த்தமாயிட்டு உங்களுக்கு? அதாவது இளமையான கண்ணனை பார்த்துட்டு இதெல்லாம் சொல்கிறான். அவன் எப்படி இருக்கான்? களிநிலா எழில் மதிபுரை முகமும் திண்கை மார்பும் மாந்தோளும் தளி மலர் கருங்குழல் பிறையதுவும் தடங்கொள் தாமரை கண்களும் பொலிந்த இளமை இன்பத்தை. இந்த செவ்வன இன்பம் என்பவன் எவ்வ தன்னுடைய மகன் யௌவன பருவத்தை அடைந்தான் அப்படிங்கிறத பார்க்குற போது தாய்க்கு வர மகிழ்ச்சி தான் அதெல்லாம். இப்படி பையன் எனக்கு இவள் தாய் என நினைந்த அளவில் பிள்ளை மை இன்பத்தை இழந்த பாவியேன் எனதாவி நில்லாதே. இவ்வாறாக யௌவன பருவத்தில் இருக்கும் தன்னுடைய மகனை கண்ட தேவகியை இவள் தாயென நினைந்த, இது நம்மோட அம்மா, சின்ன குழந்தை எப்படி இருக்கும்னு பாருங்க, இது எம்மோ என்னோட அம்மா அப்படிங்கிற உரிமையில் இவன் தாயென நினைந்த அளவில் அந்த சம் இவனோட அம்மா என்கிற நினப்பில் பிள்ளை இன்பத்தை தன்னிடம் எல்லா உரிமைகளையும் எடுத்துக்கொண்டு எனக்கு லீலைகள் செய்த அந்த குழந்தைத்தனமான இன்பத்தை இழந்த, அர்த்தம் அந்த குழந்தை பிராயத்தின் அந்த காட்சிகளை பார்க்க முடியாமல் போன அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிருக்கோம். இவள் தாய் என நினைந்த அளவில் பிள்ளை மை இன்பத்தை இழந்த பாவியை நான் உரிய பெரிய பாவி எனதாவி நில்லா நில்லாதே. என்னுடைய ஆவி எப்படித்தான் தங்கி இருக்கிறது என்னுடைய உடல். அர்த்தமானது உங்களுக்கு? ரெண்டே இடம் விஷமான முக்கியம். இளமை இன்பத்தை இன்று என் தன்களால் பருகுவேற்கு இவள் தாயென நினைந்த அளவில் பிள்ளை இன்பத்தை இழந்தேன். அதான் ப்ராக்டிக்கல் மெசேஜ். பாசனம் படிக்கலாமா? களிநிலாகெழில் மதிபுரை முகமும் கண்ணனே திண்கை மார்பும் தின்தோளும் தளி மலர் கருங்குழல் பிறையதுவும் தடங்கொள் தாமரை கண்களும் பொலிந்த இளமை இன்பத்தை இன்று என் தன் கண்களால் பருகுவேற்கு இவள் தாயென நினைந்த அளவில் பிள்ளைமை இன்பத்தை இழந்த பாவியேன் எனதாவி நில்லாதே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.